பரம கருணாமூர்த்தியான குருவாயூரப்பனுடைய சன்னிதானத்துல செய்யப்பட்ட ஸ்தோத்திரம் இது. மந்திரங்கள் குருமுகமாக உபதேசம் பெற்றுக்கொண்டு அதன் பிறகு சொல்லும்போதுதான் அதற்கு பலன் கொடுக்கும். இல்லைன்னா வெறும் சப்தமாக தான் இருக்கும் அது. அதுக்கு அங்கன்யாச கரண்யாசம், ரிஷி சந்தஸ் இவைகள்லாம் உண்டு. சாதாரண பாமர மக்களும் ஒரு உத்தாரணத்தை அடையணும் அப்படின்னு ஆசைப்பட்ட வியாசாச்சாரியால் இந்த வேதங்கள்ல சொல்லப்பட்ட மந்திர பாகங்களை எடுத்து நமக்கு இதிகாச புராணங்கள்ல கொடுத்தார். பின்னாடி வந்த மகான்கள் அதை அனுசரித்து ஸ்தோத்திரங்கள் பண்ணினார்கள். இப்ப இந்த தேவி சப்ததின்னு இருக்கு பாருங்க, நம்ம Bhattathiri பண்ணினதே சப்தசதியோட சாரம் தான் அது. சப்தசதி அப்படின்னு தேவி மகாத்மியம்னு சொல்லுவோம். அதுக்கு சப்தசதின்னு தான் பெயர். பொதுவா 700 ஸ்லோகம் அது மொத்தம். அதோட சாரம் தான் அது. ஆனா ஆச்சரியமா தன்னுடைய குலதெய்வமான அம்பாளுடைய அந்த ஊர்ல தான் கடைசி காலத்துல தங்கியிருந்தார் அவர் அப்படின்னு அவருடைய சரித்திரம். அது மாதிரி இப்ப ஸ்தோத்திரங்கள் எடுத்து பார்த்தோம்னா பல ஸ்தோத்திரங்கள் இதிகாச புராணங்கள்ல சொல்லப்பட்டதான விஷயங்களை தான் அது எடுத்து சொல்லும். ஸ்தோத்திரங்கள் மட்டும் இல்லை, இந்த கீர்த்தனைகள், பஜன் சம்பிரதாயத்துல நாம பாடக்கூடிய பாடல்கள், ஆழ்வார்களுடைய பாசுரங்கள், நாயன்மார்களுடைய தேவாரங்கள், எதை எடுத்தாலும் அதுக்கு பிரமாணம் எதுன்னா இதிகாச புராணம் தான். வியாசரோட வாக்கு தான். வியாசோச்சிஷ்டம் ஜெகத் சர்வம் அப்படின்னு வியாசரை பத்தி சொல்லும்போது வியாசர் வாக்குல சொல்லப்படாததான சப்தமோ விஷயமோ கிடையாதுன்னு அர்த்தம். உன் வாயில நான் பூந்து பரப்பிடுவேனா அப்படின்னு சொல்லுவாங்கன்னு தமிழ்ல. அதை வந்து சம்ஸ்கிருதத்துல உச்சிஷ்டம்னு சொல்றது. நம்ம வாயில பூந்து பரப்புறதுன்னா போய் வாயில போய் உட்காந்து வந்து வெளியில வந்தான்னு அர்த்தம். ஆஞ்சநேய சுவாமி மாதிரி அப்படி அர்த்தம் இல்லை. அந்த வார்த்தைகள் மூலமா போயிட்டு வர்றது. அது மாதிரி வியாசருடைய ஒரு வாக்கு தான் எல்லாமே. அதை அனுசரிச்சு தான் இதை பண்றார். இதுல பாகவதத்துக்கு மட்டும் என்னத்தினால சிரேஷ்டமாறதுன்னா, எல்லாருக்கும் பகவானுடைய ஒரு அனுகிரகத்தை அடையணும் அப்படின்னு வியாசரால இதிகாச புராணங்கள் பண்ணப்பட்டாலும் முழுமையா பகவானை அடையறதுக்குள்ளதான ஒரு சுலபமான வழியை நாம காண்பிக்கலன்னு அவருக்கு ஒரு குறை இருந்தது.
பொதுவா வேதம் இதுதான் எல்லாத்துக்கும் பிரமாணம். நம்மளுடைய எல்லா ஆக்டிவிட்டிக்கும் பிரமாணம் எதுன்னா வேதம் தான். வேதங்கள்ல சொல்லப்பட்ட நுட்பமான விஷயங்களை எடுத்து நமக்கு பின்னாடி வந்த மகர்ஷிகள்லாம் அவரவர்களுடைய பாணியில ஸ்மிருதியாவோ இதிகாசமாவோ புராணமாவோ நமக்கு எடுத்து கொடுத்தார்கள். அதுல நீதி இருக்கு, தர்மம் இருக்கு, யாகம் இருக்கு, யோகம் இருக்கு, தியானம் இருக்கு, தானம் இருக்கு, தியாகம் இருக்கு, எல்லாத்தையும் விட்டுட்டு போற மாதிரி இருக்கு. இதெல்லாம் அவரவர்களுக்கு எது ஒரு பிடிச்சதோ அவரவர்கள் எது புரிஞ்சதோ அதை எடுத்து பேசினார்கள். இது எல்லாமே நமக்கு நம்ம மதத்துல இன்னைக்கும் இருக்கு. ஆனா எல்லாராலையும் எல்லாத்தையும் பின்பற்ற முடியறதான்னு கேட்டா அதுக்கு பதில் சொல்ல முடியாது. இதெல்லாம் நமக்கு பிடிக்கும், எங்க நடந்தாலும் நாம போவோம், கும்பாபிஷேகமா இருந்தாலும் போவோம், யாகம் பண்றதா இருந்தாலும் போவோம், நம்ம பஜனையா இருந்தாலும் போவோம். ஒரு சுவாமிஜி வேதாந்தத்தை பேசுறார் அப்படின்னாலும் அங்க போய் உட்காந்துப்போம். அதற்காக ஒண்ணு ஒசத்தி ஒண்ணு மட்டம்னு நினைச்சிட வேண்டாம். எல்லாமே பகவானை நோக்கி போற பாதைகள் தான். இதுல எல்லாராலையும் பின்பற்றக்கூடியது அப்படிங்கிறது தன்னால் சொல்லப்படணும்னு ஆசைப்பட்ட வியாசர் அது சொல்லப்படாத போதுதான் மனசாந்தி இல்லாம இருந்தார் பத்ரிகாசிரமத்துல. அப்ப நாரதரை சந்திச்சார். நாரதர் கேட்டார், மனசாந்தி இன்மையின்னார் வியாசர். வியாசர் பகவானுடைய அவதாரம், அதனால நாம சொல்ற மாதிரி நிம்மதி இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்ப நமக்கெல்லாம் சொல்ற மாதிரி எல்லாம் போய் முடிஞ்சா நிம்மதி இல்லைன்னு, அது வியாசருக்கு பொருந்தாது. அவர் பகவானுடைய அவதாரம். செய்ய வேண்டியதை செய்யாத்தினாலையும் நிம்மதி இல்லைன்னு சொல்லலாம். என் கடமைகளை நான் சரியா செய்யலை அப்படின்னாலும் என்ன அது மனசை உறுத்தும். அது இல்லை நான் ஒன்றை செய்யணும்னு ஆசைப்பட்டு அதை முழுமையா செய்ய முடியலன்னாலும் அது ஒரு உறுத்தும். அது மாதிரி ஜனங்களுக்கு வேதங்களுடைய சாஸ்திர சாரங்கள் எடுத்து சொல்லணும், சுலபமான வழியை காண்பிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு நானாபுராண சாஸ்திர பிரபந்தைஹி சித்தப்பிரசபம் அலபமானஹா தத்திர தத்திர அபரிதுஷ்யன்னு ஸ்ரீ நாரதோபதேசதா கேவலம் பகவத்குண அனுவர்ணன பிரதானம் பாகவத சாஸ்திரம் பிராரிப்சு தத் பிரத்யூக நிவிருத்தியாதி சித்தயே தத் பிரதிபாத்திய தேவதானுஸ்மரண ரூபம் ஜன்மாத்தியசேதி என்று ஸ்ரீதரியம் ஆரம்பம். பாகவதத்துக்கு டீக்கா எழுதினார் ஸ்ரீதர சுவாமிகள்னு ஒரு மகா. அதை ஆரம்பிக்கிறதேவே சொல்றார், என்னத்துக்காக இந்த பாகவதத்தை பண்ணினார் வியாசர் அப்படின்னு சொல்லும்போது. அப்ப பாகவதம் அப்படிங்கிறது தான் கடைசி புராணம்.
கடைசி புராணம் பாகவதம் தான். கலிக்கு முந்தினதான ஒரு புராணமாகவும் அது அமையிறது. நமக்கு எல்லாருக்கும் வழிகாட்டியா இருக்கிறதுனால இன்னைக்கு உலகம் முழுக்க பாகவதம் காமிச்ச பாதையில தான் ஒரு சாதாரண பாமர ஜனங்கள் கூட போறா. தனக்கு தோணுன ஒரு விஷயத்த சுதந்திரமா செய்யறா பத்தில, ஒரு ஆடி மாசம்னா சரி, ஒரு மார்கழி மாசம்னா சரி, ஒரு கோவில்ல போய் ஒரு கஞ்சி காய்ச்சி ஊத்துறதோ, ஒரு விரதம் இருக்கிறதோ, ஒரு நோன்பு இருக்கிறதோ, பஜனை பாடல்கள் பாடுறதோ, இது எந்த தெய்வத்தை உத்தேசிச்சுங்கிறது அவாவா இஷ்டம். இப்படி செய்யணுங்கிறத சொல்லியிருக்கிறது பாகவதம் தான். இப்படி செய்யணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறது பக்தி மார்க்கத்தை சொல்றது. பக்திங்கிறது கர்மா கிடையாது. சாத்வஸ்மின் பரம பிரேம ரூபா அப்படின்னு அன்பு வடிவமா இருக்கிறதுனால அன்போட நாம் செய்யக்கூடிய எந்த செயலுமே பக்தியா ஆயிடுறது. அப்படிங்கிறதுனால நாம எல்லாத்தையும் அங்கீகாரம் பண்றோம். மூட பக்தி கூடாதுன்னு நாம் சொல்றோமே தவிர, இப்ப உதாரணம் சொல்லணும்னா விளக்கு ஏத்துறது பக்தி, எலுமிச்சம்பழ மூடியில விளக்கு ஏத்தணும்னு யாரு சொன்னா? அதுதான் இந்த ப்ராப்ளமே. விளக்கு ஏத்துறது பக்தி தான், எலுமிச்சம்பழ மூடியில விளக்கு, இது மாதிரி ஒரு இந்த ரெண்டையும் கொண்டு மிக்ஸ் பண்ணி தப்பு பண்ணக்கூடாது. நீ விளக்கேத்துறது சாஸ்திரம், எலுமிச்சம்பழ மூடியில விளக்கேத்தணும்னு உனக்கு யாரு சொன்னான்னு சொன்னா யாரோ ஜோசியர் சொன்னாம்பா, ஒரு புத்தகத்துல போட்டிரும்பா, அவனை கேட்டா அவன் யாரோ சொல்லுவான்பா, இப்படி யார் சொன்னான்னு கடைசி மட்டும் பிரமாணம் சொல்ல மாட்டான். இங்க என்ன விஷயம்னா, அதுக்கு ஏதாவது ஒரு ரிஷி சொல்லியிருக்கணும். இந்த பாதை இந்த இடத்துக்கு போகும்னு நாம போற பாதையில தான் போவோமே தவிர முட்டுச்சந்தில போலாமா நம்ம? அப்படி கூடாது. டெட் எண்டா உள்ள பாதையில போகக்கூடாது நம்ம. அது மாதிரி அப்ப மற்ற மதங்களுக்கு நமக்கு வித்தியாசம் இல்லைன்னு ஆயிடும். அது அதைத்தான் நாங்க கண்டிக்கிறோமே தவிர பக்தியை கண்டிக்கல. பக்திங்கிற பேர்ல சில அசாஸ்திரியமான காரியங்களை செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த விஷயம். இங்க பாகவதத்தை அனுசரிச்சு நாராயணியம் செய்யப்பட்டது. நாராயணியத்திலையும் ஆரம்பிக்கிறதேவே நிர்குண பிரம்மந்தான் சகுண பிரம்மமா இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை சொல்லிவிட்டு, அந்த சகுண பிரம்மம் எதுக்கு சமானம் அப்படிங்கிறத சமுத்திரத்துக்கு சமானம் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த சகுண பிரம்மத்தினுடைய ரூபத்தினாலதான் மகாலட்சுமியானவள் ரமிச்சிருக்காள் அப்படின்னு சொல்லி அந்த சகுண பிரம்மத்தினுடைய ரூபம் எப்பேற்பட்டது அப்படிங்கிறத ரெண்டாவது தசகத்துல வர்ணிக்கிறார். சூரியஸ்பர்தி கிரீட்டம் ஊர்த்வதிலக புரோத்பாசி பலாந்தரம் காருண்யாகுலநேத்திரம் ஆர்திரஹசிதோல்லாசம் சுனாசா புடம்.
கண்டோத்யன்மகராப குண்டலயுகம் கண்டோஜ்வல கௌஸ்துபம் த்வத்ரூபம் வனமால்யாரபடல ஸ்ரீவத்சதீப்ரம் பஜே. கேயூராங்கத கங்கணோத்தம மகாரத்னாங்குலீயாங்கித ஸ்ரீமத்பாஹு சதுஷ்க சங்கதகதா சங்காரி பங்கேருஹா காஞ்சித் காஞ்சன காஞ்சிலாஞ்சிதலசத் பீதாம்பராலம்பினி ஆலம்பே விமலாம்புஜத்யுதிபதாம் மூர்த்திம் தவார்த்திச்சிதம். பாகவதத்தை அனுசரிச்சு நாராயணியம்னு சொன்னேன். இந்த நாரதர் வந்து என்ன உபதேசம் பண்ணினார் வியாசருக்கு? சுலபமான வழி எதுங்கிறத உபதேசம் பண்றார். சுலபமான வழி எது அப்படிங்கிறத எப்படி உபதேசம் பண்றார்னா தன் சரித்திரத்தை சொல்லி சொல்றார். ஒரு பாமர ஜனமும் பகவத் பதத்தை அடைய முடியும் அப்படிங்கிறதுக்கு என்னோட வாழ்க்கை ஒரு பிரமாணம். நான் ஒரு வேலை செய்யற, வீடு பெருக்கி தொடச்சு வேலை செய்யக்கூடியவளுடைய ஒரு மகன். எனக்கு அப்பா கிடையாது, சின்ன வயசுலேயே அப்பா காலம் ஆயிட்டா. 4 வீடு வேலை செஞ்சு எங்க அம்மாவும் நானும் வாழ்ந்துன்னு வரத்தே ஒரு சாதுக்கள் எங்க ஊருக்கு வந்தார்கள், சில மகான்கள். அவர்கள் தங்கி இருக்கிற இடத்தை பெருக்கி துடைக்கிறதே என்ன அவர்களோட பழக விட்டாள் எங்க அம்மா. நான் அவர்களுக்கு பூஜைக்கு பூ கொண்டு கொடுக்கறது, பழைய பூவை கொண்டு போடுறது, அவர்களுக்கு வேர்த்தா விசுறது, பூஜை பாத்திரங்கள்லாம் எடுத்து வைக்கிறது, எங்க அம்மா தேய்ச்சா கொண்டு வைக்கிறது, இது மாதிரி காரியங்கள்லாம் செஞ்சு அவர்களோடையே இருந்து அவர்களோடையே சாப்பிட்டு அப்படிங்கிறத இந்த குழந்தை தன்னோடையே இருக்கிறத பார்த்துட்டு அவர்கள் எனக்கு வந்து பகவத் குணத்தை சொன்னார்கள். யாரோட பழகிறமோ அது மாதிரி எண்ணம், அது மாதிரி பேச்சு, அது மாதிரி செயல் வரும் அப்படிங்கிறது இயற்கை. அதுதான் இந்த ப்ராப்ளமே. இன்னைக்கு எல்லா இடத்துலையும் என்ன பண்றான்னா, சமீப காலத்துல நான் கவனிச்சுன்னு வரேன், பொத்தாம்புதுவா சொல்றேன், ஒருத்தரை குறிப்பிட்டு சொல்லலை. ஒரு நாடகமோ சினிமாவோ மீட்டிங்கோ பேச்சோ சுதந்திரம் வேணும், கட்டுப்படுத்தக்கூடாது. யார் எதை வேணாலும் செய்யலாம், எங்கள் இஷ்டம் எங்கள் வாழ்க்கை, சாப்பிட்றதோ வாழறதோ ட்ரெஸ்ஸிங் சென்ஸோ அப்படிங்கிறா. அதுல ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. ஆனா உன்னோட விருப்பம் உன்னோட விருப்பமான்னு தான் கேள்விங்க. நான் சொல்றதை கவனிச்சு கேளுங்க. நீ என்ன விரும்புறேங்கிறத யார் தீர்மானம் பண்றான்னா மீடியாக்காரன் தீர்மானம் பண்றான். அது உனக்கு புரியல.
நீ என்ன விரும்பணுங்கிறதையோ நீ என்ன விரும்புறேங்கிறதையோ யார் தீர்மானம் பண்றார்கள் அப்படின்னு சொன்னா நீ தீர்மானம் பண்ணல, நீ நன்னா படிச்சு சுயமா சிந்திச்சு அதுலேருந்து ஃபில்டர் பண்ணி இதை நான் விரும்புறேன் அப்படின்னு சொன்னா அது நியாயமான வாழ்க்கை. அப்படி இல்லையே, நீ என்ன விரும்பணுங்கிறத அவன் தீர்மானம் பண்றான். நீ என்ன சாப்பிடணும், நீ என்ன ட்ரெஸ்ஸை போட்டுக்கணும், நீ என்ன பேசணும், நீ எப்படி வாழணும் அப்படிங்கிறத. அதுவும் முக்கிய டார்கெட்டே நம்ம ஹிந்து மதத்தை உடைக்கிறது தான். இந்து தர்மங்களை கல்ச்சங்களை நாசம் பண்றது. மற்ற மதங்கள்ல போய் இந்த கை வச்சு பேசுறதெல்லாம் கிடையாது. ஏதாவது ஒரு ஒரு சினிமா ஒரு டிராமால நான் பர்தா போட்டுக்க மாட்டேன்னோ நான் சிலுவை போட்டுக்க மாட்டேன்னோ சொல்லி ஒரு வச்சனத்தை காமிச்சிருங்க பார்ப்போம், முடியாது. அது இதுலதான் டார்கெட் வைக்கிறா. அப்ப என்ன ஆறுது அப்படின்னு சொன்னா, உன் விருப்பப்படி நீ, அதுவும் பொம்மநாட்டி குழந்தைகளை தான் புத்தியை கலைச்சு வர்றது. உன் விருப்பப்படி வாழறதுல தப்பே கிடையாது. பெண் உரிமைங்கிறதையோ பெண் சுதந்திரங்கிறதையோ அல்லது பெண்களை கௌரவமா நடத்தணுங்கிறதையோ நமக்கு இன்னொருத்தர சொல்லி தர வேண்டாம். உலகத்திலேயே பெண்ணை தெய்வமா சொல்ற ஒரே மதம் நம்ம மதம் தான். மற்ற மதங்கள்ல பெண் தெய்வம்ங்கிறதே கிடையாது. மாத்திரே நமகான்னு ஆரம்பிக்கிறோம் லலிதா சகஸ்ரநாமம் ஆரம்பிக்கிற தேவை. யாதேவி சர்வபூதேஷு மாத்ருரூபேன சம்ஸ்திதா நமஸ்தஸ்தி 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 நமோ நமஹான்னு பூமிக்காகட்டும் மலைக்காகட்டும் நதிகளுக்காகட்டும் எந்த இடத்துக்கு போனாலும் ஸ்திரீ ரூபமா நாம் அதை உபாசனை பண்றோம், வழிபடுறோம். கண்ணியமா இருக்கணுங்கிறத நாம் சொல்ல போக அதை அவன் வேணும்னு ட்விஸ்ட் பண்ணி விட அப்ப என்ன ஆறுது அப்படின்னு சொல்லிட்டா, இந்த சுதந்திரம் அப்படிங்கிற பேர்ல கல்ச்சர் நாசமாறுது, வாழ்க்கை முறையை சிதைக்கிறாவா, வாழ்க்கை முறையை சிதைச்சு நம்மளை இது பண்றா. இப்ப நான் இந்த விஷயத்தை எதுக்கு எடுத்தேன்னா, நாம எதை ஒட்டி வாழறோம், யாரோட வாழறோம். ஒரு காலத்துல எல்லாம் நமக்கு இந்த மாதிரி அந்நிய கலப்புகள் இல்லாததுனால நம்ம வாழ்க்கையில நாம இருந்தோம், நமக்கு பிடிச்சதான வாழ்க்கையில இருந்தோம். ஒரு படிப்பு உண்டு, கோவில் உண்டு, உற்சவங்கள் உண்டு, இது மாதிரி பஜனைகள் உண்டு, நல்ல சத்கதைகள் உண்டு, நல்ல உபகாரம் பண்றது, இது மாதிரி தான். ஒரு ஒரு பெரிய நம்ம எல்லாருமே கிராமத்துல அந்த காலத்துல பார்த்தேன்னா சத்தி நடக்குமோன்னு பந்தி நடக்குமோன்னு அன்னதானம் பண்ணுவாள்னு யாருக்காவது ஞாபகம் இருக்கா? கிராமத்துக்காராலே எடுத்து தூக்குச்சட்டி எடுத்து பரமாறுவா. குழந்தைகள்லாம் கங்காமிர்தம் கங்காமிர்தம்னு ஜலம் கேட்டுன்னு போகும். பப்படாம் போடுவா, பக்ஷணம் போடுவா. இந்த பரமாறுறதெல்லாம் வந்து ஆண்களே பரமாறுவா, ஸ்திரீக்களே பரமாறுவா. இது வந்து நிர்பந்தம் கிடையாது, அவ விருப்பம். ஏன்னா அது மாதிரி அவளுக்கு லைஃப் ஸ்டைல் இருந்தது. இப்ப அப்படி கிடையாது.
இதை மாத்தி குட்டிச்சவர் பண்றது யாரு? வெளிக்காரன். அப்ப நாம அதுக்கு ஒரு தடை போடுறதே அதை வந்து தடையா சுதந்திரத்தை இழக்கிற மாதிரி காமிக்கிறான். அதை நாம தான் குழந்தைகளுக்கு புரிய வச்சு நிதானமா நடத்தணும். இந்த நாரதர் வந்து இந்த ஞானிகளோட பழகினத்தினால இதை எப்படி அவன் ஆரம்பிச்சான்னா படிப்புல தான் ஆரம்பிச்சா. இந்த நாசம் பண்ணணுங்கிறதாவெல்லாம் ஸ்கூல் எஜுகேஷனை நிறைய எல்லா இடத்துலையும் இன்ஸ்டிடியூஷனை திறந்து நான் உங்களுக்கு நல்ல படிப்பை தரேன், நான் உங்களுக்கு நல்ல வைத்தியம் பண்றேன் அப்படிங்கிற பெயர்ல உள்ள பூந்து அத்தனை நாசம் பண்ணிவிட்டான். அவளுடைய நோக்கம் நல்ல படிப்பையோ வைத்தியத்தையோ தரது கிடையாது, நாசம் பண்ணணுங்கிறது தான் நோக்கமே. இதை நான் எழுதல, தரம்பால்னு ஒருத்தர் இந்த புஸ்தகத்தை படிச்செல்லாம் தெரியும், அழகிய மரம் அப்படின்னு, பியூட்டிஃபுல் ட்ரீ அப்படின்னு இங்கிலீஷ்ல பேர் இருக்கு. இந்த மெக்காலே வந்து எப்படி இதை குட்டிச்சவர் பண்ணினார், அதுக்கு முன்னாடி இந்த தேசம் எஜுகேஷன் இல்லாம இருந்ததா, எத்தனை படிப்புகள் இருந்தது, இங்கே ஸ்கூல் நடந்தது அப்படிங்கிறதெல்லாம் ரெக்கார்டு பையா எடுத்து போட்டிருக்கார் அவர். நிறைய ஸ்கூல் இருந்து, பாடசாலைன்னு பேர் அந்த காலத்துல, நிறைய பள்ளிக்கூடங்கள் இருந்தது, எல்லாருக்குமே கல்வி கற்கப்பட்டது, பிராமணர்கள் கிடையாது, எல்லாருக்கும் கல்வி உண்டு. அதை ரெக்கார்டா போட்டிருக்கா. திருச்சி மாவட்டத்துல 7150 பேர்ல ஒரு 750 பேர் தான் பிராமணா, 1000 சொச்சம் பேர் செட்டியார், சத்திரியா கிடையாது, 5000 சொச்சம் பேர் சூத்ரர்கள் படிச்சவா. அவர்களை நாம படிக்க விடல, படிப்பு சொல்லி தரல. இதெல்லாம் மெக்காலே வரத்துக்கு முன்னாடியே இவன் இங்கிலீஷ்காரன் பிரிட்டிஷ்காரன் வந்து ஆங்கிலேயர்கள் வந்து தான் நமக்கு கல்வியை கொடுத்தாருன்னு சொல்றோம் பத்தியெல்லாம், அப்படி கிடையாது. அதுக்கு முன்னாடியே இங்க படிப்பு உண்டு அப்படிங்கிறத பை ரெக்கார்டா அவர் வச்சிருக்கார். அதெல்லாம் எடுத்து குழந்தைகளுக்கு நீங்க படிச்சு காமிக்கணும். ஆன் the ரெக்கார்டா வச்சிருக்கார் எல்லாமே. தரம்பால்னு பேரு, பியூட்டிஃபுல் ட்ரீ. எதுக்கு சொல்றேன்னா இது அப்படி இருந்த தேசம்தான். அதை பொய் பிரச்சாரம் பண்ணி குட்டிச்சவர் பண்ணி சங்கத்தினாலதான் வாழ்க்கை தீர்மானம் பண்ணப்படுகிறது. சங்கம்னா சேர்க்கையினாலதான். இந்த நாரதருக்கு சின்ன வயசுல நல்லவர்களோட சங்கம் கிடைச்சதுனால அவர்கள் இந்த குழந்தைக்கு பகவானுடைய குணங்களை எடுத்து சொல்லி இவர் அறியாம பகவான்கிட்ட ஒரு அன்பு ஏற்பட்டு அந்த அன்புனால பகவானை தியானம் பண்ணி பகவான் அடைஞ்சாருங்கிறது நாரதருடைய சரித்திரம். அதைத்தான் சொல்றார். எல்லாருக்கும் அப்படிதான் வரணும். பகவானுடைய நல்ல சத்சங்கத்தை அடையிறது, அதன் மூலமா பகவத் குணங்களை கேட்கறது, அதன் மூலமா பக்தி அடையிறது, அதன் மூலமா பகவானை அடையிறது. இது வந்து எல்லாராலையும் பண்ணக்கூடிய காரியம். நீ ஒரு பூஜை பண்ணு, ஜபம் பண்ணு, பாராயணம் பண்ணு அப்படின்னா என்கிட்ட பூஜை பண்றதுக்கு கூட பூ வாங்கணுமே சார், அதுக்கு பணம் வேணுமே.
எனக்கு மந்திரம் தெரியணுமே அப்படின்னு சொல்ல முடியும். இப்படி உட்காந்து கதை கேளுங்கிறதுக்கு ஏதாவது தெரியணும்னு இருக்கா? இப்படி உட்காந்து நான் கதை சொல்றேன், அந்த பகவானுடைய கதையை கேளுன்னா அதுக்கு எனக்கு ஒன்று தெரியணுங்கிற அவசியமே கிடையாது. கேட்டா போதும், மனசுல படிஞ்சு அந்த பகவான்கிட்ட நம்மளை அறியாம பிரேம வரணும், அதான் முக்கியம். அன்பு வரணும். அந்த அன்பு பகவானுடைய தியானத்தை கொடுத்து அதுவே பகவானை அடையறதுக்கு வழியா அமையும். அந்த நாரதர் பகவானை தரிசனம் பண்ணினார், சாட்சாத்காரத்தை அடைஞ்சார் அந்த ஜென்மாவிலேயே அப்படிங்கிறத சொல்லும் போது அந்த சொரூபத்தை தானும் அனுபவிக்கணுங்கிறதே Bhattathiri க்கு தரிசனமானது. அந்த தரிசனத்தை அப்படியே வர்ணிக்கிறார் ரெண்டாவது ஸ்கந்தத்திலேயே. பகவான் எப்படி பிரகாசிக்கிறான் குருவாயூரப்பன்னா, சூரிய ஸ்பர்தி கிரீட்டம், உதயகால சூரியனை மங்கும் பண்ணக்கூடியதான ரத்னமயமான ஸ்வர்ணமயமான பிரகாசிக்கக்கூடியதான கிரீட்டம், அழகானதான நெற்றி, காக்கை சிறகு போல் பிரகாசிக்கக்கூடிய சுருட்டை தன்மையோட கூடினதான அலக பாரங்கள், கேசங்கள், ஊர்துவ திலகம், மேலே இருக்கப்பட்டதான திலகம், அழகானதான நெற்றி, வில் போல் வளைந்ததான இரண்டு புருவங்கள், காது பரியந்தம் நீண்டதான கருண ததும்பிய கண்கள், உயர தூக்கப்பட்டதான மூக்கு, செவந்ததான உதடு, முத்து போன்றதான பற்கள், பக்தர்களுடைய துக்கத்தை போக்கக்கூடியதான புன் சிரிப்பு, கண்ணாடி போல கன்னங்கள், இரண்டு காதலியும் மகர குண்டலங்கள் பிரகாசிக்கிறது. பகவானுடைய கழுத்து சங்கம் போல பிரகாசிக்கிறது. அந்த கழுத்துல மந்தார மாலை, வைஜெயந்தி மாலை, துளசி மாலை, முத்து மாலைகள் பிரகாசிக்கிறது. அழகான தோள்கள், நான்கு கைகள், தோல் வளைகள், கங்கணங்கள், கைகள்ல மோதிரங்கள், நான்கு கைகள்லையும் சங்கம், சக்கரம், கதை, பத்மம்னு பிரகாசிக்கிறது. மார்புல ஸ்ரீவத்சம் பிரகாசிக்கிறது. மகாலட்சுமி பிரகாசிக்கிறாள். குறுகியதான இடுப்பு, திவ்யமான பீதாம்பரம், அதன் மேல ஒட்டியானம், அழகான தொடைகள், அழகானதான கால்கள், அந்த கால்கள்ல நவரத்ன கொலுசு பிரகாசிக்கிறது. முத்து போன்றதான நகங்கள், தாமரை போன்றதான பாதம். ஆலம்பே விமலாம்புஜ துதிபதாம் மூர்த்திந்த வார்த்திச்சிதம், அந்த தாமரை போல உள்ள அந்த பாதங்களை புடிச்சுட்டு தொங்கரேன் குருவாயூரப்பான்னா, என்னுடைய ஆர்த்திய, உன்னோட மூர்த்தி தான் என்னுடைய ஆர்த்திய போக்கணும் அப்படின்னு சொல்லி இப்பேற்பட்டதான ஒரு சொரூபானுபவம் இருக்கு. இது எங்க போனாலும் கிடைக்காது. எத்திரைலோக்கிய மகீயசோபி மகிதம், இது எப்பேற்பட்ட ஸ்வரூபம். என்னென்னவோ ஜனங்கள் ஆசைப்படுறாளே, மயங்கறாளே, ருச்சிக்கிறாளே, ரசிக்கிறாளே, எல்லாத்துக்கும் சிரேஷ்டமானது. மோகனத்துக்கெல்லாம் மோகனம், காந்தத்துக்கெல்லாம் காந்தம். காந்தம்னா ஆகர்ஷணம், மோகம்னா மயக்கிறது.
மாதுரிய துரியாதபி, சப்பு கொட்டி சாப்பிட்றமே அதுக்கெல்லாம் மதுரமானது. சௌந்தரியோத்தரத்தோபி சுந்தரதரம், அழகுக்கெல்லாம் அழகு, ஆச்சரியத்துக்கெல்லாம் ஆச்சரியம். தொத்ரூபம் ஆச்சரியத்தோப்பியாச்சரியம் புவனே நகஸ்ய குத்துக்கம் புஷ்ணாதி விஷ்ணோ விபோ அப்படின்னு பகவானுடைய மகிமையை சொல்லிவிட்டு, இப்பேற்பட்ட பக்தியை நாம் அடைஞ்சாதான் அந்த சொரூப அனுபவத்துல உள்ள ஒரு பிரேம தான் நம்மளை பகவத் சரணத்துல கொண்டு சேர்க்கும். கர்மாவோ ஞானமோ கூடாதுன்னு அர்த்தம் இல்லை, நிஷித்தம்னு அர்த்தம் இல்லை. கர்மாக்கள் எப்படி இருக்குன்னா பலாந்தரமா இருக்கு. கர்மாவை நீங்க செஞ்சு முடிச்சு எப்ப அந்த பலனை அடைவேன்னு சொல்ல முடியாது. இந்த ஜென்மால அடையலாம், அடுத்த ஜென்மால அடையலாம், அடுத்த ஜென்மால அடையலாம். ஞானம் அப்படிங்கிறதும் ஒரு ஜென்மாவில சித்திக்கும்னு சொல்ல முடியாது. இந்த வேதாந்தங்கள் இருக்கு பத்தியில, சந்நியாச ஆசிரமங்கள் இருக்கு பத்தியில, இதை நாம வந்து ரெண்டு வகையா சாஸ்திரம் பிரிக்கிறது. என்ன ரெண்டு வகையா அப்படின்னா, பிக்ஷு சந்நியாசியாவும் மதுகர விருத்தி அப்படிங்கிறது ஒண்ணு. இந்த கையில எப்படி தேன் பூச்சி வந்து தேன் எடுக்கிறது ஒவ்வொரு புளியும், அது மாதிரி போய் நாம போய் பிக்ஷை வாங்கி எடுக்கிறது அப்படின்னு. இதுக்கு வந்து சமயக் ஞானம், சாஸ்திர ஞானம், சந்நியாசம், பிக்ஷு சந்நியாசமா எடுத்துக்கிறது. சாஸ்திரங்களை வாசிச்சு ஞானத்தை அடைஞ்சாதான் மோட்சம். ஞானம் இல்லாம மோட்சம் கிடையாது. ஞானம் எப்ப சித்திக்கும்னு சொல்ல முடியாது. பேசுறதெல்லாம் நன்னா பேசலாம், பகவத்கீதைக்கு அவர் மாதிரி வியாக்கியானம் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி முடிச்ச உடனே டிஃபனுக்கு ஏன் சட்னி இல்லைன்னு கோச்சுட்டாருன்னு வச்சுக்கோங்க. இட்லிக்கு சட்னி இல்லைன்னு கத்தினார்னா என்ன பகவத்கீதை? போட்டதை அப்படியே திங்கணும். உப்பு இல்லை உரப்பு இல்லைன்னு கூட சொல்லக்கூடாது. இதெல்லாம் அபியாசம். ஒரு 30-40 வயசு பிறந்து வேணா இதெல்லாம் வச்சுக்கலாமே தவிர, சில பேர் சொல்லுவா, நான் அப்படிலாம் சொல்றது இல்லையே, 80 வயசுல நாக்கு செத்து போனதுக்கு அப்புறம் சொல்லுவா. அப்படி இல்லை, நாக்கு நன்னா இருக்கிற தேவையே அபியாசத்துக்கு கொண்டு வந்துடும். ஒரு 20-25 வயசு பிறந்து குழந்தைகளா இருக்கிறது விஷயம் வேறு. அதுக்கப்புறம் உப்பு இல்லைன்னாலும் அப்படியே சாப்பிடணும். உப்பு இல்லைன்னு குறையும் சொல்லக்கூடாது. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் நீ வேணா இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுட்டேன்னா நன்னா இருக்கும்னு மனைவிட்ட சொல்லிட்டு போலாமே தவிர, உப்பு இல்லாம ஏன் சமைச்சு தொலைச்சேன்னு சொல்றதா இல்லை, அப்படி சொல்லக்கூடாது. இல்லை அவா சாப்பிட்டா புரிஞ்சுக்கிறா, வேணும்னா போட்டுக்கிறா, நம்ம ஏன் குறைய சொல்லுவானே. இது வந்து நம்ம மேல இறக்கம் வரும். இப்படி சாப்பிட்டுட்டு உப்பு இல்லைன்னு நீங்க சொன்னேன்னா வச்சுட்டே இருப்பா, எதை பண்ணி போட்டாலும் உங்க அம்மா மாதிரி குறை சொல்லிட்டே இருக்கு, திருப்தியே இல்லாத ஜென்மம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தையில போயிடுவா. நீங்க உப்பு இல்லாம சாப்பிட்டுட்டு போனேன்னு வச்சுக்கோங்களேன், ஐயோ பாவம் பிராமணர் இப்படியே சாப்பிட்டு போயிருக்காரு அப்படின்னு ஒரு இறக்கம் வரும். நாளைக்கு ஒழுங்கா செய்யணுங்கிற எண்ணமும் வரும். நீங்க கண்டிச்சதுனாலயோ தோஷத்தை சொன்னதுனாலயோ அது சரியாகும்னு சொல்ல முடியாது. நமக்கு ரெண்டாவது அது நான் சொல்றதெல்லாம் இப்போ அவளை பத்தின விஷயமே இல்லை, நமக்கு உள்ள ஜிதேந்திரியத்துவம் தானே நான் சொல்றதுன்னா. நாம என்ன ஆண் பெண் வித்தியாசம் சொல்லலை, பொதுவா நாம ஜிதேந்திரியமா இருக்கணுங்கிறத பழகிக்கணும். சுத் வியாதிஷ்ட நிவர்த்தியதாம் அப்படிங்கிறாள் ஆச்சாரியா. சாப்பாடுங்கிறது வியாதிக்கு மாத்திரை சாப்பிட்ற மாதிரி ஒரு பசி நிவர்த்தி, பசிங்கிற ஒரு வியாதி அதுக்கு சாப்பிட்றோம், ஏதோ சாப்பிடணும் அப்படிங்கிறது தான் விஷயமே தவிர அதுல போய் போட்டு ரொம்ப குழப்பிக்கலாம் கூடாது. ரொம்ப ஜாஸ்தி ஆகாரத்துல புத்தியை செலுத்தினாலும் ரொம்ப தூக்கத்துல புத்தியை செலுத்தினாலும் ஞானம் சித்திக்காது. அதனால வந்து விழித்திருன்னார் விவேகானந்தர். நம்ம நோக்கமே வேற அப்படிங்கிறதே ஞானத்துக்கும் பகூனாம் ஜென்மநாமந்தே அப்படின்னு இருக்கு. கர்மாவை பத்தி சொல்லும் போது அநேக ஜென்ம சம்சித்தா அப்படின்னு பகவான் சொல்றான். தூரேகி அவஹிதம் கர்ம அப்படின்னு கர்மாவை பத்தி சொல்லும் போது ரொம்ப தூரத்துல இருக்கு அப்படின்னு சொல்றான். ஆனா பக்தி எப்படி இருக்கு? தொத் பக்திஸ்து கதாமிருதா ரசஜரி நிர்மஜ்ஜனேன ஸ்வயம் சித்தியந்தி விமல பிரபோத பதவீம் அக்லேசதஸ்தன்வதி. இது கேட்கும் போதே ஆனந்தமா இருக்கு. கர்மாவோ ஞானமோ அபியாசமா இருக்கு, இது ஆசக்தியா இருக்கு. நாம கேட்டுட்டே இருக்கிறதேவே புரியுற மாதிரி சொல்லணும்னா ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த ட்ரீட்மெண்ட்டை நாம் எடுத்துக்கிற போது சாப்பிடக்கூடிய மருந்துகள் விருப்பம் இல்லாம சாப்பிட்றோம் நாம. அதையே வந்து ஒரு புஷ்டியா ஒரு ஜூஸ், ஒரு நியூட்ரிஷன்லாம் சொல்ற மாதிரி இந்த மாதிரி நல்ல சத்தான ஆகாரங்கள் சாப்பிடும்போது ஒரு பாயசம், பால் பாயசம் சாப்பிட்றோம்னா அது உடம்புக்கு ஆரோக்கியத்தையும் கொடுக்கறது, தெம்பையும் கொடுக்கறது, பசியையும் போக்குறது. இதுக்குதான் நாம சாப்பிட்றது. ஆனா சாப்பிடும்போது இத்தனையும் தாண்டி ஒரு டேஸ்ட் இருக்கு பத்தியில. இந்த டேஸ்ட் வெறுஞ்சாதம் சாப்பிட்டா வராது. வெறுஞ்சாதம் சாப்பிட்டா பக்தி போகும், இது பசி போகுமே தவிர, பசி நிவர்த்தி ஆகுமே தவிர அனுபவம்ங்கிறது கிடைக்காது. எப்படி இது மாதிரி சுவையான ஒன்றை சாப்பிடும் போது அனுபவம்ங்கிறது கிடைக்கிறதோ அது மாதிரி பக்திங்கிறது இப்ப இந்த மாதிரி நாமாவை சொன்னாலோ கேட்டாலோ பூஜைகளை பண்ணினாலோ பகவானை நினைச்சாலோ நமக்கு அந்த அனுபவங்கள் வரது. அந்த அனுபவங்கள் கதாமிருதா ரசஜரி நிர்மஜ்ஜனேன ஸ்வயம் சித்தியந்தி விமல பிரபோத பதவி. நம்மளுடைய சித்தத்துல உள்ள அழுக்கெல்லாம் போக்கி, அதுவும் எப்படி போக்குறதுன்னா அக்லேசதஸ்தன்வதின்னா, கிளேசம் சிரமம் இல்லாம.
மற்றதெல்லாம் ரொம்ப சிரமம். இதுக்கு சிரமமே கிடையாது. உட்காந்து கதை கேட்கறதுல என்ன சிரமம்? வந்து உட்காரணுங்கிறது தான் விஷயம். நாம உட்காராமையும் இல்லை, வம்பு கேட்காமையும் இல்லை. இது இல்லைன்னா செல்லை போட்டு கேட்க போகிறோம், டிவியை போட்டு கேட்க போகிறோம், இல்லைன்னா யார்ட்டையா பேசி அவளை பேச சொல்லி கேட்க போகிறோம். நம்ம என்ன மௌன விரதமாக இருக்கோம்? இன்னொருத்தரோட பேசாமையா இருக்கோம்? அப்படிலாம் ஒன்றும் இல்லையா. அதுவும் இப்போ இந்த செல்லு வந்ததுக்கு அப்புறம் யார் பைத்தியம் யார் நல்லா இருக்கிறவனே புரியல. மிந்திலாம் தானா பேசின்னு போனால் பைத்தியம்னு சொல்லுவோம் நாம. இப்போ ரோட்ல அத்தனை பேரும் அப்படிதான் பேசின்னு போறான். இவன் அதுல இப்போ மிந்திலாம் கையில செல்லு இருக்கும், இப்போ காதுல எதையோ மாட்டின்றான். இவன் வெறுமனை பேசுறானா, நன்னா இருக்கிறவனா நன்னா இல்லாதவனா அதுவே புரியல. பேச்சு அதுவும் பேச்சு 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 பேச்சு. அது யார் சமைக்கிறதே பேசுறது, உப்பு போட்டோமா போடலையான்னு புரியாம. ஆபீஸ்ல பேச்சு, வேலை செய்யறவா பேச்சு, டிரைவர் பண்ணான்னா டிரைவர் ஓட்டுறது என்னமோ அமெரிக்க ஜனாதிபதி மாதிரி அந்த நிமிஷம் வேஸ்டா போயிடக்கூடாதுங்கிற மாதிரி நினைப்பு. அவனே வெட்டியாதான் உட்காந்துருக்கான். இது மாதிரி ஒரு நினைப்பு. இதை எங்க போனாலும் அந்த வேலையை விட்டுட்டு போன் பேச வேண்டியது. இதெல்லாம் இது மாதிரி வம்புதானே பண்றோம் நாம. அதுக்கு மேல பகவானுடைய குணங்களை கேட்கலாமே, பகவன் நாமாவை சொல்லலாமே, பகவத் ரூபத்தை அனுபவிக்கலாமே. இதுதானே நமக்கு சித்த சுத்திய, மனசுல உள்ள அழுக்கு தாபத்தை போக்கும். நீங்க வசதியை ஏற்படுத்திக்கலாம். சௌக்கியம் வேற, வசதி வேற. கோடிக்கணக்கான ரூபாய்க்கு சமுத்திரக்கரையில பங்களா கட்டி சென்ட்ரல் ஏசி பண்ணி 10 காரை வச்சிருந்ததுனால சௌக்கியமா இருக்கான்னு சொல்ல முடியாது. கஷ்டப்படுறவாளை எத்தனை பேரை காமிக்கிட்டோம்னா தவிப்பான். எப்ப யார் வருவாளோ என்ன, கதவை தட்டினாலே பயப்படுவான். அதே சமுத்திரக்கரையில குடிசை வாசல்ல ஜம்முன்னு கட்டு கட்டுல போட்டுண்டு அந்த சமுத்திர காத்துல ஆனந்தமா தூங்குறவ எத்தனை பேரை காமிக்கிட்டோம். நாளைய பத்தின பயம் கிடையாது, பயமில்லாத வாழ்க்கை. அது சௌக்கியமா, இது சௌக்கியமா? சௌக்கியம் வேற, பணம் வேற. பணத்துக்கு சௌக்கியத்துக்கு சம்பந்தமே கிடையாது. சௌக்கியம்ங்கிறது மனசு சார்ந்த விஷயம். அது அந்த ஆனந்தத்தை கொடுக்கக்கூடியது சிரமம் இல்லாம பகவன் நாமாவானது, பகவத் கதா சிரவணமானது சத்ய சித்திகரி, உடனே பலனை கொடுக்கும்.